கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து கோவில் அர்ச்சகர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் அரசுக்கு கோரிக்கை. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மணவாள மாமுனிகள் மடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர் செய்தியாளர்களுக்கு பேட்டி. கோவில் அர்ச்சகர்களுக்கு 4000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று அறிவித்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் சேகர்பாபு ஆகியோருக்கு நன்றி. கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து கோவில் அர்ச்சகர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை. கொரோனா தொற்று நீங்க வேண்டிய தமிழகத்தில் உள்ள அனைத்து கோவில்களிலும் ஒரே நாளில் சிறப்பு யாக பூஜைகள் நடத்த தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆந்திர அரசை போன்ற ஆக்கிரமிப்பில் உள்ள கோவில் நிலங்களை மீட்டதைப் போல் தமிழகத்திலும் கோவில்களை மீட்டு அதற்கு உரிய நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என தெரிவித்தார்.
அனைத்து கோவில் அர்ச்சகர்களுக்கும் மளிகை பொருள்களும் அதேபோல் 4000 ரூபாய் அனைத்து அர்ச்சகர்களுக்கும் தருவதாக அறிவித்துள்ளார்கள். மிக்க மகிழ்ச்சி, வரவேற்கிறோம். அதேபோல் நாங்கள் ஒரு சிறிய வேண்டுகோள் வைக்கிறோம். அர்ச்சகர்களுக்கு உதவி புரிபவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் இந்த நல்ல நல்ல திட்டம் அவர்களுக்கும் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமப்புற கோவில்களிலும் பூஜாரிகள், அர்ச்சகர்கள், இன்னும் பலவிதமான கஷ்டப்படுபவர்கள் இருக்கிறார்கள். கோவில் பூஜை செய்பவர்கள், அவர்களுக்கும் இந்த உதவி கண்டிப்பாக அவர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது தமிழக அரசு நல்ல செயல் திட்டத்தை அறநிலையத்துறை அமைச்சரும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் செய்துள்ளார்கள். அர்ச்சகர்களுக்கு உதவி செய்பவர்கள் கூட இந்த உதவி சேர வேண்டும். அதேபோல் தமிழகத்தில் ஒரே நாளில் அனைத்து அறநிலையத்துறை கோயில்களிலும் கொரோனா ஒழிவதற்காக சிறப்பு யாக பூஜைகள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசிடம் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் நமது ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து கோவில் நிலங்களையும் மீட்டு கோவிலுக்கே உரித்தாக செய்வதற்காக சில முயற்சிகள் எடுத்தார்கள். அதேபோல் நமது தமிழக அரசும் இப்பொழுது அனைத்து கோவில்களின் சொத்துக்களும் முறையாக இருக்கிறதா இல்லையாங்கிறத தேர்வு செய்து அனைத்து கோவில் சொத்துக்களும் அந்தந்த கோவில்களுக்கே சேர வேண்டும் என்று நீங்கள் கண்டிப்பாக செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஜெய் ஜெய் ராமானுஜா, ஜெய் ஜெய் ராமானுஜா. தமிழகத்தில் அனைத்து மடாதிபதிகளும் அனைத்து ஆதீனங்களும் இந்த கொரோனா ஒழிவதற்காக போவதற்காக சிறப்பு பூஜைகள் தினமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் நாளைய தினம் நமது ஸ்ரீ மணவாள மாமுனி ஜீயர் மடத்தில் கொரோனா என்கிற வியாதி இந்த பூமியை விட்டு சீக்கிரம் போக வேண்டும் என்பதற்காக யாகமும் சிறப்பு பூஜையும் நாளை காலை 8 மணி முதல் 9:30 மணி வரை நடக்கும். பொதுமக்கள் பங்கேற்பதற்கு இல்லை. ஏனென்றால் மக்களுக்காக தான் நாங்கள் செய்கிறோம். அவரவர்கள் அவர்கள் வீட்டில் இருந்து கொண்டே பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மக்களுக்காக நாங்கள் செய்கிறோம். ஜெய் ஜெய் ராமானுஜா, ஜெய் ஜெய் ராமானுஜா.